நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நடிகர் Prakash raj அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் ஒரு இன்ப அதிர்ச்சி வந்து கொடுத்திருக்காரு. சமூக வலைத்தளங்கள் அந்த செய்தி தான் பயங்கரமாக வைரலாக போயிருக்கு. அதாவது ஒரு ஒரு வார காலத்துக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்களும் அதே மாதிரி Prakash raj அவர்களும் சந்திச்சுக்கிட்டாங்க. அந்த போட்டோ சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போயிருந்துச்சு. நிறைய நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசியிருப்பாங்க, எதை பற்றி பேசியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் தங்களுடைய அனுமானங்கள் எல்லாமே தங்களுடைய கருத்துக்களாக சமூக வலைத்தளங்களில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் என்ன பேசினாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியவே இல்லை. ஆனால் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்பின் மூலமாக அன்னைக்கு Prakash raj அவர்களும் அதே மாதிரி thirumavalavan அவர்கள் என்ன பேசியிருப்பாங்க அப்படின்றத நம்மளால கொஞ்சம் அனுமானிக்க முடியுது. சரியா? ஸோ இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் வெளியிட்ட அறிவிப்பின் மூலமாக Prakash raj அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி வந்து கொடுத்திருக்காரு. ஸோ அது என்ன அறிவிப்பு, அந்த அறிவிப்புக்கு பின்னாடி இருக்கின்ற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது Prakash raj அவர்களுக்கு முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் என்ன இன்பதிர்ச்சி கொடுத்திருக்காரு அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்துடலாம். அதாவது இந்த சினிமா துறைகளில் நடுநிலை நக்கிகள் என்ற பேர்ல நிறைய நபர்கள் இருப்பாங்க. நடுநிலை நக்கிகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, மோடி அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்களுக்கு எதிராக, மோடி அரசாங்கத்தினுடைய வரி விதிப்பு கொள்கைகளுக்கு எதிராக, மோடி அரசாங்கத்தினுடைய விலையேற்றங்களுக்கு எதிராக எந்த விதமான வாயும் திறக்காம சாதாரண சாமானிய மக்கள் பாதிக்கப்படுறாங்களே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சங்கள் இல்லாம இந்த சினிமா துறைகளில் எளிதாக கடந்து போகின்ற நிறைய நடிகர் நடிகைகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி நடிகர் நடிகைகளுக்கு மத்தியில Prakash raj அவர்கள் வந்து ஒரு விதி விலக்கானவர். எந்த இடமாக இருந்தாலும் தன்னுடைய கருத்தை தீர்க்கமாக தூக்கி முன்வைக்கின்ற ஒரு நபர் தான் Prakash raj அவர்கள். இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்இக்வாலிட்டி, அதாவது சமத்துவமின்மை என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் புரையோடி கிடக்குது. இந்த சமத்துவமின்மைக்கு பின்னாடி இருக்கிற கருத்தியல் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப அது சனாதன கருத்தியல். சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கருத்தியல் தான் இந்திய நாட்டு மக்கள் எல்லாத்துக்குமே துண்டாடி வச்சிருக்கு. அதன் மூலமாக சமத்துவம் இல்லாம இருக்குது. இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஆரிய பார்ப்பன வந்தேரிகள் இந்த இந்திய நாட்டுக்குள்ள வரல அப்படின்னா, இந்த சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜியை உள்ள புகுத்தல அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? எல்லா மக்களுமே சமமாக தான் இருந்திருப்போம். ஒரு சகோதர உணர்வோடு தான் எல்லாரும் பார்த்துருப்போம். இந்த இடத்துல இந்த நீ இந்த சமுதாயம், நீ இந்த சமுதாயம், நீ அந்த சமுதாயம், இவையே இந்த தொழில் தான் செய்யணும், இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி இந்த இந்திய நாட்டில் வந்திருக்காதே. ஸோ அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்இக்வாலிட்டிக்கு பின்னாடி இருக்கிற ஐடியாலஜி என்னன்னு பார்க்குறப்ப சமத்துவ இது சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜி தான். இந்த சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜியை தூக்கி பிடிக்கின்ற கட்சி எந்த கட்சி? பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக சமரசமின்றி தன்னுடைய கருத்துக்களை வலுவாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நபர் யார் பார்க்குறப்ப அது Prakash raj அவர்கள். இது கூட இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நீண்ட நெடிய காலமாக ஒரு மிகப்பெரிய போர் வந்து நடந்துட்டு இருக்குது. ஒரு மிகப்பெரிய வார் நடந்துருக்கு, ஒரு மறைமுக வார் வந்து நடந்துருக்கு. இப்போ அந்த வார் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அந்த போர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளி உலகத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன போர் அப்படின்னா, இந்திய நாட்டில் நிறுவப்பட்டிருக்கின்ற சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜிக்கும் அதே மாதிரி ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜிக்கும் இந்த ரெண்டு ஐடியாலஜிக்கும் இடையில தான் இந்திய நாட்டில் நீண்ட நெடிய வருடங்களாகவே ஒரு போர் வந்து நடந்துருக்கு. இந்திய நாட்டில் இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து ஒன்று ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜி பக்கம் நிற்கணும், இல்லை சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜி பக்கம் நிற்கணும். இல்லை நான் சனாதனவாதிகளுக்கு ஆதரவாகவும் போக மாட்டேன், நான் ஜனநாயகவாதிகளுக்கு ஆதரவாகவும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி எவனும் சொல்ல முடியாது. நான் நடுநிலை நக்கியாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி எவனும் சொல்ல முடியாது. ஏன்னா எவன் ஒருத்தன் நான் நடுநிலைவாதி அப்படின்னு சொல்றானோ அவன் வந்து சனாதனவாதிகளுக்கு ஆதரவாக போறான் அப்படின்னு அர்த்தம். ஒன்றும் கிடையாது. ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது, ஓனாய் இருக்குது. இந்த இடத்துல யாரு பலம் குன்றிய நபர்களா இருக்கிறாங்க? ஆட்டுக்குட்டி தான் பலம் குன்றிய நபர். ஏன்னா ஓனாய் ஈஸியாக ஆட்டுக்குட்டி அடிச்சு சாப்பிட்றோம். இந்த இடத்துல நான் வந்து நான் ஆட்டுக்குட்டிக்கு ஆதரவாகவும் போக மாட்டேன், நான் ஓனாய்க்கு ஆதரவாகவும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா அவன் வந்து மறைமுகமாக பலம் பொருந்திய ஓனாய் கூட்டங்களுக்கு ஆதரவு அளிக்கிறான் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நடுநிலை நக்கி என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ஸோ சினிமா துறைகளில் நிறையா நடுநிலை நக்கிகள் இருப்பாங்க. ஆனால் Prakash raj என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு மாமனிதர் அவர் என்ன பண்றாருன்னா, நான் வந்து சனாதனத்தின் பக்கம் போக மாட்டேன், ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனை பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி தீர்க்கமாக சொல்லுகின்ற ஒரு நபர். சரிங்களா? ஸோ இவ்வளோ இன்ட்ரோ எதற்காக கொடுக்குறேன் அப்படின்னா, காரணம்லாம் கொடுப்பேன்னா எதற்காக இவ்வளோ இன்ட்ரோ கொடுக்குறேன் அப்படின்னா, இன்றைய தினத்தில் viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய விருது வழங்கும் விழால யார் யாருக்கு என்னென்ன விருது வழங்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்புல தான் அம்பேத்கர் சுடர் என்று சொல்லப்படுகின்ற விருது வந்து Prakash raj அவர்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அம்பேத்கருடைய இலக்கே என்ன? அம்பேத்கருடைய இலக்கே என்ன? பொது நீரோட்டத்தில் போய் கலக்கணும், சனாதனவாதிகளை ஓட ஓட அடிச்சு வரட்டும், சனாதனவாதிகளை வந்து ஓட ஓட அடிச்சு விரட்டி இந்த சனாதன சிந்தனையை தூக்கி போட்டுட்டு ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனையின் அடிப்படையில் இந்திய நாட்டை வந்து கட்டமைக்கணும். சோ ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சிந்தனையின் அடிப்படையில் இந்திய நாட்டை கட்டமைப்பதாக இருந்தா சனாதனவாதிகளை ஓட ஓட வரட்டணும். அப்ப சனாதனவாதிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர்கள் யாருன்னு பாக்குறப்ப இந்த இடத்துல பிஜேபி என்று சொல்லப்படுகின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப பிஜேபியை எதிர்க்கின்ற நபர் யார் பார்க்கிறப்ப நிறைய நபர்கள் இருக்காங்க. அதுல வந்து Prakash raj அவர்களும் ஒருவர். அப்படியே பட்சத்தில் அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் thirumavalavan அவர்கள் Prakash raj அவர்களுக்கு அம்பேத்கர் சுடர் என்று சொல்லப்படுகின்ற விருது வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ வந்து அவருக்கு மட்டும் கிடையாது, இன்னும் சில நபர்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. பெரியார் ஒளி என்று சொல்லப்படுகின்ற விருது வந்து அருள்மொழி அவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. மார்க்ஸ் மாமணி என்று சொல்லப்படுகின்ற விருது வந்து ஈரா முத்தரசன் அவர்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. காமராசர் கதிர் என்று சொல்லப்படுகின்ற விருது வந்து பேராயர் எஸ்ரா சர்க்குணம் அவர்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அயோத்திதாசர் ஆதவன் என்று சொல்லப்படுகின்ற விருது வந்து பேராசிரியர் ராஜ் கௌதமன் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி காயிலே காயிதே மில்லத் பிறை என்று சொல்லப்படுகின்ற விருது வந்து எஸ் எஸ் சிக்கந்தர் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி செம்மொழி ஞாயிறு என்று சொல்லப்படுகின்ற விருது வந்து ஏ சுப்புராயலு என்று சொல்லப்படுகின்ற நபருக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தான் சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போயிருக்குது. இந்த ஒரு அறிவிப்பின் மூலமாக Prakash raj அவர்களுக்கு மட்டும் கிடையாது, இன்னும் நிறையா நபர்களுக்கு இந்த அறி விருது அறிவிக்கப்பட்ட நபர்கள் எல்லாத்துக்குமே ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியின் மூலமாக விருது அறிவிக்கப்பட்ட இந்த நபர்கள் இருக்காங்க தெரியுமா, இவங்க எல்லாருமே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவையும் சரி, அதே மாதிரி தந்தை பெரியார் அவர்கள் கண்ட கனவையும் சரி, மெல்ல மெல்ல உருவாக்கி கொண்டிருக்கின்ற நபர்கள். தங்களுடைய கொள்கைகள், தங்களுடைய கோட்பாடுகள், தங்களுடைய எழுத்துக்கள் இதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி கொண்டிருக்கின்ற நபர்கள். அதாவது சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற மாபெரும் சிந்தனையை கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சிக்கு இருக்க நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் விருது அறிவிக்கப்பட்ட இந்த நபர்கள் எல்லாமே ஒரு பொருத்தமான நபர்கள் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இறுதியாக ஒன்னே மட்டும் சொல்லிக்கிறேன், நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்நேரம் ஆரிய பார்ப்பன வந்தேரிகள் இந்த இந்திய நாட்டுக்குள்ள உள்ள வரலை அப்படின்னா என்ன நடந்திருக்கும்? எல்லாருமே ஓரணியில் இருந்திருப்போம். எல்லா மனிதர்களும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனையில் உருவாகி இருந்திருப்பான். இங்கே இருக்கிற ஜாதி வேற்றுமைகள் எதுவுமே இருந்திருக்காது. ஏன்னா வந்து ஆரிய பார்ப்பனை வந்து இருந்தாலும் பூத்துனாங்க, ஆர்எஸ்எஸ் தானே வந்து அதை வளர்த்து எடுத்துக்கிருக்காங்க, சிந்தனையை வளர்த்து எடுத்துக்கிருக்காங்க. ஸோ ஆர்எஸ்எஸ்னுடைய தலையாய இலக்கு என்ன அப்படின்னு பார்க்குறப்ப இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து அப்படியே புரட்டி போட்டு மீண்டும் மனுதர்மம் என்று சொல்லப்படுகின்ற சட்டத்தை கொண்டு வரணும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம அந்த மனுதர்மம் என்று சொல்லப்படுகின்ற சட்டம் வரக்கூடாது அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்தாகணும். அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதாக இருந்தால் ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையில் இருக்கின்ற நபர்கள் எல்லாமே ஓரணியில் திரண்டு ஆக வேண்டும். இல்லைன்னா என்ன நடக்கும்? நீ சுயசாதி பருவம் பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு என்ன பண்ணுவா, நீ தனிமைப்பட்டு போயிடுவ. நீ சுயசாதி பருவம் பேச ஆரம்பிச்சிட்டனா நீ தனிமைப்பட்டு போவ. நீ தனிமைப்பட்டு போவதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி வந்து மேலும் பலம்தான் சேர்க்குமே ஒழிய அவங்களை வீழ்த்துவதற்கு பயன்படாது என்பதை கூறிக்கொண்டு நம்ம ஜனநாயகவாதிகள் எல்லாமே ஓரணியில் திரளுவாங்க அப்படின்றதையும் சொல்லிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.